உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோன்னாக்கும் மட்டன் குழம்பு எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, பெருஞ்சீரகம் எடுத்து வச்சுருக்கேன். அதெல்லாம் எடுத்து வச்சு ஒரு எண்ணெய் சட்டியை வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கிக்கோங்க. இந்த வெங்காயம், தக்காளி, சோம்பு, இஞ்சி, பூண்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த போடுறேன் பாருங்கள். வெங்காயம் போட்டு நல்லா அதை நல்லா கொஞ்சம் ப்ரௌன் கலராக வர வரைக்கும் நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு தக்காளி பழத்தையும் போடுங்க. அதில் தக்காளி பழத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கி வருது பாருங்கள். நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கியிருக்கு பாருங்கள். சோம்பு, வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டு நல்லா வதக்கியாச்சு. நல்லா வதக்கிட்டு அதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ஆறுனதுக்கப்புறம் அதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. எடுத்து வச்சுட்டு அந்த பக்கம் குக்கரில் கறியை வேக போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். மட்டன் வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு எடுத்து வேக வச்சு வச்சுருக்கேன். மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டு இஞ்சி பூண்டு கொஞ்சம் விழுது போட்டு நல்லா வேக வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டு வேக வச்சுருக்கேன். வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் சட்டியில் கொஞ்சோண்டு எண்ணெயை ஊற்றி பட்டை கிராம்பு போட்டு தாளித்து விட்டு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசி பூ போட்டு தாளித்து விட்டு அதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வெங்காயம் போட்டு கொஞ்சம் சின்ன வெங்காயத்தை நல்லா கொஞ்சம் பொடியாக வெட்டிட்டு அதையும் போட்டு தாளித்து விட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலா, இஞ்சி பூண்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் போட்டு கடாயில் போட்டு நல்லா வதக்குறோம். வதக்கி அந்த பச்சை வாசனை போய் அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கணும். நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். அந்த எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு போடுறேன். நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு மட்டன் மசாலா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் வீட்டிலையே.
மட்டன் மசாலாவையும் போட்டு மிளகாத்தூள் நம்ம வீட்டில் ரெடி பண்ணி வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த மிளகாத்தூளையே போட்டு அதையும் அதிலேயே போட்டு நல்லா கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கி அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கி வருது பாருங்கள். வதங்கி வந்துடுச்சு. வதங்கி வந்ததுக்கப்புறம் குக்கரில் போட்டு நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி அந்த மசாலாவையும் போட்டு நல்லா கிண்டி விட்றேன் பாருங்கள். கிண்டி விட்டுட்டு உப்பு இருக்கா உரப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பார்த்துட்டு குக்கர் மூடியை போட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு நம்ம ஃபஸ்ட்டே வந்து ஒரு 3 விசில் விட்டு தான் இறக்கி வச்சுருந்தோம் வேகிறதுக்கு. இப்போ ஒரு 3 விசில் விட்டுட்டு இறக்கி பரிமாறி சாப்பிட்லாம். சுவையான மட்டன் குழம்பு ரெடி. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இது மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குழம்பு எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள் குழம்பு, பார்க்கவே சாப்பிடணும் போல இருக்கா? இது மாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.